அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அன்புக்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் தராவீஹ் விருந்தாக மலக்குகளை பற்றி நாம் ஒரு சில செய்திகளை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு கிராமன் காத்திபீன், வலது பக்கமும் இடது பக்கம் இருக்கிற மலக்குகள் என்ன வேலையை செய்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள் என்று ஒரு பத்து செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு மனிதனுடைய மரணத்தை எப்படி அறிவிக்கிறான் என்றால், முதலில் ரிசுக்கு கொண்டு வருகிற மலக்குகளிடத்திலே தான் சொல்லப்படும். அதற்கு பிறகு அந்த ரிசுக்கு கொண்டு வருகிற மலக்குகள் கிராமன் காத்திபீன் இடத்திலே சொல்லுவார்கள், இவருக்கு இந்த நாளோடு மரணம் ஏற்பட போகிறது என்று சொல்லுவார்கள். அதற்கு பிறகுதான் இஸ்ராயீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வந்து மரணம் ஏற்படும் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இரண்டாவது செய்தியாக இந்த மலக்குகள் இருக்கிறார்களே, கிராமன் காத்திபீன் எழுதுவார்கள், அமலின் தரம் என்னவென்று அவர்களுக்கு தெரியாது. கிராமன் காத்திபீன யஅலமூன மா தஃஅலூன், செய்வதையெல்லாம் அவர்கள் அறிவார்கள். மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், சொல்லுகிற சொற்களை எல்லாம் கணக்கு கொள்ளுவார்கள். ஆனால் இன்னல்லாஹ் யஅலமு மா ஃபி சுதூர், உள்ளத்தை அறிபவன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மட்டும்தான். அதனால சில மலக்குகள் அமல்களை தூக்கி கொண்டு செல்லுவார்கள். முதல் வானம் திறக்கப்படும், இரண்டாவது வானம் திறக்கப்படும், மூவாயிரம் மலக்குகள் ஒன்று சேர்ந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீனை சந்திப்பார்கள். ரபுல் ஆலமீனே, இந்த அடியான் நல்லமல் செய்திருக்கிறார், கொண்டு வந்திருக்கிறேன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பழைய துணியை சுருட்டி எறிவதை போன்று சிஜ்ஜீன் என்ற நரகத்திலே எறிந்து விடுங்கள். காரணம், இவர் இஹ்லாசோடு அமல் செய்யவில்லை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன், மன தூய்மை இவருக்கு இல்லை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தூக்கி எறிய சொல்லிவிடுவான். அதனால் அன்புக்குரியவர்களே, இஹ்லாசோடு அமல் செய்கிற அமல்கள் ஏழு வானத்தை தாண்டியும் எடுத்துச் செல்லப்படுகிறது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். மூன்றாவது செய்தியாக அன்பிற்குரியவர்களே, அபூ மாலிக்கில் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதன் தூங்கச் செல்லுகிற போது இரவிலே தூங்குவானேயானால், இதா நாமல் அப்து, இந்த மலக்கு இருக்கிறாரே, கிராமன் காத்திபின் இருக்கிறார்களே, இவர்கள் சைத்தான் இடத்தில் இருக்கிற சஹீபத்தை கேட்பார்கள், ஏட்டை கேட்பார்கள். இவன் விஷயத்தில் என்னென்ன பாவத்தை எழுதியிருக்கிறாய் என்று கேட்பார்கள். என்னென்ன பாவங்கள் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லுவான். இதையெல்லாம் நான் செய்யன்னு சொல்லுவான். அப்ப இந்த மலக்குகள் அவன் செய்த நன்மை, ஒரு நன்மைக்காக சைத்தான் இடத்தில் இருக்கிற அந்த ஏட்டில் இருக்கிற பத்து தீமைகளை அழித்து விடுவார்கள்.
ஒரு மனிதன் இரவு நேரத்திலே உறங்குகிற போது சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நாலு முறை ஓதிவிட்டு உறங்குவானேயானால் அந்த ஏட்டில் இருக்கிற எல்லா பாவங்களையும் சிறிய பாவங்களை அழித்து நல்லோர்களினுடைய கூட்டத்தில் இவர் சேருவார் என்று எழுதுவார்கள். ஒவ்வொரு நன்மைக்கும் பத்து நன்மையையும் சேர்த்து எழுதி வைப்பார்கள் என்று அபு மாலிகுல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நான்காவது ஒரு செய்தி எல்லா ஹதீஸ் நூல்களிலும் இடம்பெற்றிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னால் ரப்பனா லக்கல் ஹம்து என்று சொல்ல வேண்டும். ஆனால் ஒரு சஹாபி அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கா என்று சொல்லிவிடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை முடித்துவிட்டு கேட்டார்கள், யார் இந்த வார்த்தையை சொன்னது? அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கா என்பதை யார் சொன்னது? அந்த சஹாபி சொல்வதற்கு வெட்கப்படுகிறார். ஏதாவது பெருமானார் தண்டித்து விடுவார்களோ என்று பயப்படுகிறார். மூன்று முறை பெருமானார் கேட்கிறார்கள். மூன்றாவது முறை நான் தான் நாயகமே என்று சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மலாயிக்கத்தே சய்யாஹீன், நீங்கள் சொன்ன வார்த்தையை மலக்குமார்கள் முப்பது மலக்குமார்கள் தூக்கி கொண்டு செல்கிறார்கள். அவ்வளவு அற்புதமான வார்த்தை. கிராமன் காத்திபின் மலக்குகள் அதற்கு எவ்வளவு நன்மை எழுதுவது என்று போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். இந்த மலக்குமார்கள் சில வார்த்தைகளுக்கு மதிப்பே போட முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வார்த்தைகளை சொல்லுகிற நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. ஐந்தாவது செய்தியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஹஃபலத்துகளுக்கு கிராமன் காத்திபீனுக்கு வஹி அறிவிக்கிறான். லா தக்துபு அலா அப்தி இந்த லஜ்ரிஹி ஷைஆ. ஒரு அடியான் கவலையில் இருக்கிற போது, ரொம்ப கஷ்டத்திலேயும் கவலையில் இருக்கிறார், அந்த நேரத்திலே என்னுடைய அடியானுக்கு நீங்கள் தீமையை எழுதாதீர்கள், அவனுக்கு எதையுமே எழுதாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வஹியாக மலக்குகளுக்கு இறக்கி கொடுக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். இந்த உம்மத்திற்கு கிடைத்திருக்கிற பாக்கியத்தை நாம் கொஞ்சம் எண்ணி பார்க்கிறோம். ஆறாவதாக, உடலில் ஏதாவது இந்த கொரோனா போல சோதனைகள் கஷ்டங்கள் ஏற்படுமேயானால், ஒரு மனிதன் கஷ்டத்தால் அமல் செய்வதை விட்டுவிட்டார். கஷ்டம், நோன்பு வைக்க முடியல, கஷ்டம் தொழுக முடியல, என்னால் தொழ முடியவில்லையே, என்னால் நோன்பு வைக்க முடியவில்லையே என்று கவலைப்பட்டால் கிராமன் காத்திபீனுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவானாம், நீங்கள் அவன் தொழுதால் என்ன நன்மையோ, நோன்பு வைத்தால் என்ன நன்மையோ, அவன் கவலைப்பட்டதற்காக அந்த நன்மையை எழுதிவிடுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவான். எண்ணத்திற்காக, நல் எண்ணத்திற்காக வேண்டிய நன்மைகள் எழுதப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஏழாவது செய்தியாக, மலக்குகள் இது நல்ல அமல் இது கெட்ட அமல் என்று எப்படி தெரிந்து கொள்கிறார்கள்?
அமல்களினுடைய வாசனையை வைத்து தெரிந்து கொள்கிறார்கள் என்று பெருமானார் சொல்கிறார்கள். நல்லமல் என்பது கஸ்தூரி வாடை, நல்ல நறுமணம் வரும், இவர் நல்லமல் செய்திருக்கிறார். கெட்ட அமல் என்பதை எப்படி தெரிவார்கள் என்றால் அந்த நாற்றத்தை வைத்து தெரிந்து கொள்வார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். எட்டாவதாக ஒரு சஹாபி சொல்லுகிறார், யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யம்பஇ லி ஜலாலி வஜ்ஹிக வ அலீமி சுல்தானிக் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீனை புகழுகிற போது அந்த மலக்குகள் தடுமாறி போகிறார்கள். யா அல்லாஹ், உம்மை இப்படி புகழுகிறார் இவர், இந்த வார்த்தையை கொண்டு புகழுகிறார், இவருக்கு என்ன நன்மையை நாங்கள் எழுதுவது என்று கேட்கிற போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவான், அந்த அடியானுக்கு நன்மையை நான் எழுதுவேன். அந்த அடியானை பற்றி சொல்லுகிறான், ஹத்தா எல்கானி அப்தி ஃபஅஜ்ஸிஹி, என்னை அந்த அடியான் சந்திப்பான், அந்த அடியானுக்கு நான் கூலி கொடுத்துக் கொள்ளுகிறேன். என்ன அற்புதமான மந்திர சொல் பார்த்தீர்களா? யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யம்பஇ கமா யம்பஇ லி ஜலாலி வஜ்ஹிக் வ அஸீமி சுல்தானி. அற்புதமான வார்த்தை. இதையும் நம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடியவர்களாக மாறி போக வேண்டும். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா ஒரு தஸ்பீகை சொல்லுவார்களே, காலையிலிருந்து இரவு வரை, காலையிலிருந்து இரவு வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உம்மு சலமா, நான் ஒரு தஸ்பீகை சொல்லிக் கொடுக்கவா? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸினத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இதை சொன்னால் மலக்குகள் எவ்வளவு நன்மையை எழுதுவது என்று கிராமன் காத்திபீன் தடுமாறி போவார்கள் என்று சொன்னார்களே. அவ்வளவு அற்புதமான மந்திர சொற்கள் இன்றைக்கு பெருமானார் நம் கைகளில் கொடுத்திருக்கிறார்கள். அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக நாம் மாறி போக வேண்டும். ஒன்பதாவதாக, காலை எழுகிற போது, மாலையில் இரவு உறங்குகிற போது யார் இஸ்திக்ஃபார் செய்து விட்டு உறங்குகிறார்களோ இடையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பாவங்களை இந்த கிராமன் காத்திபின் மலக்குகள் அடியோடு அழித்து விடுகிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். நிறைவாக பத்தாவது செய்தியாக, கிராமன் காத்திபின் மலக்குகள் நம்மோடு இருக்கிறார்கள். அவர்கள் சில நேரங்களில் வெட்கப்படுகிறார்கள். அதனால் கிராமன் காத்திபீனுக்கு நீங்கள் கண்ணியம் கொடுங்கள், நிர்வாணமாக இருக்காதீர்கள். ரெண்டு நண்பர்களோடு எப்படி இருப்பீர்களோ அதை போன்று மலக்குகளோடு இருங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அழகான மந்திர வார்த்தைகள் பெருமானார் சொன்னதை நாம் வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ வல்லோன் அல்லாஹ் வாய்ப்புகள் நல்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.